வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் கார்த்திக். நம்முடைய சிறப்பு நேர்காணலில் மூத்த பத்திரிகையாளர் தாமோதரன் பிரகாஷ் இணைந்திருக்கிறார். அவரிடம் விரிவாக பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம் கார்த்திக் சார்.
பாஜகல வந்து அண்ணாமலையை வச்சு ஒரு குடைச்சல் வந்து தனியா ஓடிட்டே இருக்கு. அவரை வந்து பாஜக ஓரங்கட்டுதா இல்ல அவரே வந்து ஒரு மாதிரி விலகி இருக்கிறாரா?
சார், அவர் வந்து ஒரு 5000 கோடி வந்து சம்பாதிச்சார் ஆருத்ரால, ஐஎஃப்எஸ்ல, அமலாக்கத்துறையை வச்சு மிரட்டி, திமுக அமைச்சர்களை மிரட்டி, டிஎம்கே ஃபைல்ஸு ஏடிஎம்கே ஃபைல்ஸுன்னு போட்டு ஒரு 5000 கோடி சம்பாதிச்சார்.
ம், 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 ம்.
அவர் சர்வீஸ்லேருந்து வந்தப்புறம் வந்து அந்த 5000 கோடியை வந்து வெளியே காட்டுறாரு. 2500 கோடி வந்து பெங்களூரில் ஒரு ப்ராஜெக்ட் போட்டு வெளியே காமிச்சார், ரியல் எஸ்டேட்டு. தமிழ்நாட்டில் ஒரு 1000 கோடி காமிச்சிருக்காரு. ஃபாரினில் லண்டனில் சொத்து வாங்கியிருக்காரு, மலேசியாவில் சொத்து வாங்கியிருக்காரு. ஒரு 5000 கோடி வெளியே காட்டுறாரு. அவரை வந்து இப்போது ஆருத்ரால அமலாக்கத்துறை ரெய்டு நடத்தியிருக்கு. அண்ணாமலைக்கு எதிராக அமலாக்கத்துறை ரெய்டு நடத்தியிருக்கு. அவங்க மச்சான் சிவகுமார் வந்து ஒரு சேம்பர்ஸ்ன்னு ஒன்று நடத்தி, அண்ணாமலையார் பிரிக்ஸ் நடத்தி அங்கே ஒரு 400-500 கோடி போயிருக்கு. அது அரவக்குறிச்சி தேர்தலேருந்து சம்பாரிச்ச பணம்ன்றாங்க. ஸோ இது எல்லாமே வந்து அண்ணாமலைக்கு எதிரான அஸ்திரங்கள் பாஜகவில் தயாராக இருக்குது. அவர் வந்து தனி கட்சி ஆரம்பிக்க போகிறாரு. அவர் வந்து ஒரு கதாநாயகனாக வரப்போகிறாரு. அவர் ரஜினி கட்சிக்கு ஏற்கனவே கதாநாயகனாக வர முயற்சி பண்ணார், ரைட்டுங்களா? அவர் மாரிதாஸ் எல்லாரும் ரஜினி கட்சிக்கு கதாநாயகனாக, பாண்டே எல்லாரும் முயற்சி பண்ணவங்க தான். கோலா காலா சீனிவாஸ் இவங்கெல்லாம் முயற்சி பண்ணவங்க தான். இவங்கெல்லாம் இப்போ வெளியில் வந்துட்டாங்க. இப்போ விஜய் கட்சிக்கு ஆதரவாலாம் சில குரல்கள்லாம் கொடுத்துக்கிட்டு இருக்கானுங்க. இது ரைட்டு. இதெல்லாம் வந்துச்சுன்னா பிஜேபி சும்மா இருக்காது. பிஜேபி நீங்கள் சமீப கால அரசியலில் ஒரு பத்திரிகையாளராக எழுதி வச்சுக்கோங்க, எதுவுமே பிஜேபியுடைய அசைவு இல்லாமல் எதுவுமே இந்திய அரசியலில் நடக்காது.
வணக்கம்.
எதாக இருந்தாலும் பிஜேபியுடைய அப்ரூவல்னா, பிஜேபியுடைய பார்வைன்னா அவங்க எப்படி அதை பார்க்குறாங்கன்றதை பொறுத்து தான் வியூகங்கள் மாறும்.
ம், ம்,
அதில் விஜயை பற்றின பிஜேபி பார்வைன்றது அமித்ஷா வரும்போது தெரியும். ரொம்ப மிரட்டினாங்கன்னா ஐயா சாமின்னு டைம் டு லீடில் உட்காந்த மாதிரி இவர் இங்கே வருவார். இவர் இங்கே வந்தார்னா இவர் வந்து பெரியார் கொள்கை தலைவர்னு சொல்லி கொஞ்சம் மைனாரிட்டி வாக்குகளையும், கிறிஸ்டியன் அப்படின்னு மைனாரிட்டி வாக்குகளையும் முஸ்லீம் வாக்குகளையும் பெறுவார்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இவர் காங்கிரஸ் கூட்டணியை உடைப்பார்னு ஒரு ஆப்ரேஷனையும் பிஜேபி எதிர்பார்த்தது. காங்கிரஸ் கூட்டணி உடையலை, அது வந்து திமுகவோட இன்டாக்டாக இருக்குது, ரைட்டா?
ம்.
கிரீஷ் சொடங்கரா அவர் பேச்சுவார்த்தை எல்லாமே வந்து அதை இவங்க வந்து ஹேண்டில் பண்ணிட்டு கொண்டு போகிறாங்க, கிரீஷ் தொடங்கிறது. ஸோ அதுவும் நடக்கலை. மைனாரிட்டி வாக்குகளை வாங்குறேன்னு சொல்லிட்டு இவர் சேர்த்து வச்ச வாக்குகள்லாம் இவர் பிஜேபிக்கு கூட்டணிக்குள்ளே போனார்னா இப்போ 5% அவருக்கு வாக்கு இருக்குன்னு நம்புகிறோம் நாங்களாம். 5% வாக்குகள் 2% வாக்குகளாக சுருங்கி போயிடும். எதிர்காலத்தில் காணாமல் போயிடுவார்,
பாஜகவுக்கு போனா அவருக்கு இருக்க அந்த குறைந்தபட்ச வாக்கும் வராம போயிரும் அப்படின்னு சொல்றீங்க.
வராமல் போயிடும், டோட்டலாக வராமல் போயிடும்.
ஓகே. ஒருவேளை தனிச்சு நின்னா அவரால் எத்தனை பெர்சன்டேஜ் வாக்கை செக்யூர் பண்ண முடியும்? அது யாருக்கு போக வேண்டிய வாக்குகள்?
5% வாக்குகளை செக்யூர் பண்ண வேண்டியும். அது வந்து சீமானுக்கும் திருமாவுக்கும் மற்றவங்களுக்கும் இருக்கக்கூடிய திமுக அதிமுக எதிர்ப்புன்னு சொல்லிட்டு இந்த டைரக்டர் சங்கர் படத்தை பார்த்து ஒரு டீம் இருக்குது.
ம். ம். ம்.
திமுகவையும் அதிமுகவையும் எதிர்த்து வாக்களிக்கணும் அப்படின்னு ஒரு டைரக்டர், ஆமாம், ஊழல் ஒழிப்பு குரூப்பு, அந்த மாதிரி ஒரு குரூப் இருக்குது.
ஊழல் ஒழிப்பு குரூப்ஸ். ம். ம்.
அந்த குரூப் வாக்குகள் தான் அவர் வாங்குவார்.
ம்.
வேறு எந்த வாக்குகளையும் அவரால் வாங்க முடியாது.
ம்.
மற்றபடி பசங்க ஓட்டுகளை வாங்குவார்.
இல்ல, சிறுபான்மையினர் பெரிய அளவுல விஜயை நம்புறாங்க அப்படின்ட்டு தொடர்ந்து சொல்லிட்டு வராங்க. முதல் முறையா கிறிஸ்துவர் வந்து ஒருத்தர் முதல்வர் வேட்பாளர் லெவலுக்கு இருக்காருன்ட்டு பெரிய ஒரு அணி சேர்க்கை நடந்திருக்குன்னு சொல்றாங்க. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
கிறிஸ்துவர் வந்து முதல்வர் வேட்பாளராக வர்றதை விட கிறிஸ்தவர்களுக்கு வந்து மதசார்பின்மை வந்து தமிழ்நாட்டில் நிலைநாட்டப்படணும், இந்தியாவில் நிலைநாட்டப்படணும், பிஜேபி தோற்கடிக்கப்படணும் அப்படின்றது கிறிஸ்தவர்களுக்கும் முஸ்லீம்களுக்கும் தலையாய கடமை. மற்ற மாநிலத்தில் இருக்கிற கிறிஸ்தவர்கள் மாதிரியோ கேரளாவில் இருக்கிற கிறிஸ்தவர்கள் மாதிரி கூட கிடையாது. இங்கே இருக்கக்கூடிய கிறிஸ்தவர்கள் மிக அறிவாளிகள், மிக தெளிவானவர்கள்.
ம். ம்.
அவங்க வந்து சர்ச்சில் ஃபாதிரியார் சொல்கிறதெல்லாம் கேட்க மாட்டாங்க. அவங்க வாக்கு என்பது மிக தெளிவாக பாஜகவுக்கு எதிரான வாக்குகளாக தான் விழும். நீங்கள் எந்த விதத்துலையாவது பாஜகவோட லிங்க் இருக்கிறவங்க, பாஜகவோட பி டீம் நீங்கள் அப்படின்னு அதான் அடிக்கடி சொல்லுவேன், நாங்கள் பாஜகவோட பி டீம் இல்லை, பி டீம் இல்லைன்னு. அது வந்து கிறிஸ்டின் ஓட்டை வாங்குறதுக்கு இவருக்கு ஃபாரின்லேருந்து ஃபண்டு வருது, ரைட்டா? அது வந்து பிஜேபி கையில் நிறைய டாக்குமெண்ட் இருக்குது, ரைட்டா? இவர் வந்து கருப்பு பணத்தில் பிளாக் டிக்கெட்டு 1000 ரூபாய்க்கு விற்றுக்கிட்டு இவர் பிளாக் டிக்கெட் விற்கிறவர், அவர் போக்குவரத்து கழகத்திலே பிளாக்ல டிக்கெட் விற்றவர் செங்கோட்டையன். காம்பினேஷன்லாம் பாருங்கள் எப்படிலாம் வருதுன்னு சொல்லி இது மாதிரிலாம். ஸோ இந்த பிளாக் டிக்கெட் விற்கிறவங்களுடைய குவாலிட்டி, அதுக்கான விஷயங்கள் அதெல்லாம் வந்து கிறிஸ்தவர்களுடைய பரிசீலனையில் வரும். கிறிஸ்தவர்கள் மிக தெளிவாக வாக்களிப்பார்கள் என்று நம்புகிறேன். ஏன்னா எங்களுக்கெல்லாம் ஆசிரியர்களாக இருந்தவங்கள பல பேர் வந்து கிறிஸ்தவர்களாக தான் இருந்திருக்காங்க. அவங்களுடைய வளர்ப்புல தான் நாங்களாம் ஓரளவுக்கு அரசியல் தெளிவோட இன்னைக்கு இருக்கிறோம், பேசிக்கிட்டு இருக்கோம். ஸோ அவங்களுடைய கணிப்புகள்லாம் தவறவே தவறாது. இவருக்கெல்லாம் அவ்வளோ பெருசாக விழாது.
இந்த கரூர் விவகாரம் சிபிஐ வந்து விசாரணைங்கும் போது ஒரு பெரிய பரபரப்பு இருந்துச்சு. இப்போ ஒரு மாதிரி அது அமைதியா இருக்கிற ஏதோ முக்கியமான விஷயங்கள்ல நகர்வு இருக்கு அதுல.
ஆமாங்க, போயிட்டு ஆதவ் அர்ஜுனும் புசி ஆனந்தும் நிர்மல்குமாரும் போயிட்டு இதுக்கெல்லாம் காரணம் செந்தில் பாலாஜின்னு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்டு வந்தாங்க.
ம்.
செந்தில் பாலாஜியை கூப்பிடவே இல்லையே இது வரைக்கும் சிபிஐ.
ம்.
அப்போ அவங்களோட ஸ்டேட்மெண்ட்டுன்னா இதுக்கெல்லாம் காரணம் விஜய் லேட்டாக வந்தது தான்.
ம். ம். ம்.
விஜய் லேட்டாக வந்தது மட்டும் இல்லை, நிறைய கும்பலை கூப்பிட்டு வந்தது.
ம்.
விஜய் கும்பலை கூப்பிட்டு வந்தது மட்டும் இல்லை, லைட்டை ஆஃப் பண்ணி ஆன் பண்ணி கொஞ்சம் தொலைவுக்கு மக்களை வெறுப்பேற்றுனது. ரைட்டா? மக்களை வந்து வெளியேற விடாமல் மக்களை வந்து கும்பலில் போட்டு நசுக்கி சாவடித்தது தவெக தொண்டர்கள் தான்.
ம். ம்.
அங்கே எங்கே விஜய் செந்தில் பாலாஜி வந்தார்?
ஆனா அப்ப அந்த சிபிஐ வழக்கு வேண்டாம் அப்படின்ட்டு தமிழ்நாடு அரசு சுப்ரீம் கோர்ட் போக வேண்டிய தேவை எங்க இருந்து அவங்களுக்கு வருது?
சார், சிபிஐ விசாரணை வேண்டாம் அப்படின்றது எதுக்குன்னா, சிபிஐ விசாரணை நீ வச்சினாலே பிஜேபி கையில் போய் மாற்றல. இது விஜய் சொன்ன ஸ்டேட்மெண்ட்டு.
ம். ம்.
ஆதவ் அர்ஜுன் ரெட்டி வந்து அஜித்குமார் கேஸில் சொன்ன ஸ்டேட்மெண்ட்டு. நீங்கள் பிஜேபி கையில் மாட்டுறீங்களா, அது எதுக்குன்றதான் தமிழக அரசு ஃபைட் பண்ணுது.
ஓகே.
நாங்களே உண்மையை கண்டுபிடிக்கிறோம்னு சொல்லுது.
ஓகே. அப்ப ஆனா அந்த சிபிஐ விசாரணை வந்து டிஎம்கேக்கு அகைன்ஸ்டா எதுவும் இல்ல, டிவிகேக்கு அகைன்ஸ்டா தான் இருக்குது.
டிவிகேக்கு விஜய்க்கு அகெயின்ஸ்டாக தான் இருக்கு.
ம். ம்.
அதை தான் தூக்கிட்டு வர போறாரு எங்கள் அண்ணன் அமித்ஷா.
ம். ம்.
அதை பார்த்துட்டு இவர் வந்து என் மக்கள் மேலே கை வச்சிட்டியா, விஜய் மேலே கை வச்சிட்டியா அப்படிலாம் அவர் நடிக்கிறார்ல, அதெல்லாம் இல்லை, கை வச்சதே நீ தான் அப்படின்னு சொல்ல போகிறாங்க.
ம். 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 ம்.
அப்போ தான் இவர் மாட்ட போகிறார்.
ம். ம்.
விஜய் மாட்டுவார், விஜய் எக்ஸ்போஸ் ஆவார்.
ம். ம்.
அப்போ எழக்கூடிய கேள்விகளுக்கு வந்து விஜயால பதில் சொல்லவே முடியாது.
இந்த விஜய் பிரச்சார வாகனத்துல இருந்த வீடியோ ஃபுட்டேஜ்லாம் அவங்க கொடுத்தாங்களா? அதுல இருந்து எதுவும் முக்கியமான விஷயங்கள் தெரிய வந்ததா?
இன்னும் கொடுக்கல.
கொடுக்கலன்னு.
65 ட்ரான் யூஸ் பண்ணாங்க.
ம். ம்.
65 ட்ரான் வந்து ஒருத்தர் ஆதவ் அர்ஜுன் ரெட்டிக்கு நெருக்கமான ஒருத்தர் கையில் அந்த மெமரி கார்டில் இருந்தது. அது இன்னும் கொடுக்கப்படல.
ம். சி.
விஜய் வண்டியில் இருந்த சிசிடிவி கேமரா மட்டும்தான் கொடுத்துருக்காங்க.
ஓகே.
அவரோட கேரவானில் இருந்தது மட்டும்தான் கொடுத்துருக்காங்க. பட் அந்த இடத்துல 65 ட்ரோன் யூஸ் பண்ணியிருக்காங்க.
ம். ம். ம்.
ஜனநாயகன் படப்பிடிப்புக்காக யூஸ் பண்ணியிருக்காங்க.
இல்ல அத வந்து சிபிஐ கட்டாயப்படுத்தியோ இல்ல வாங்க முடியாதா? எப்படி, என்ன காரணம் வாங்குவாங்க?
வாங்குவாங்க, கண்டிப்பாக வாங்குவாங்க.
ஓகே.
அதில் ஒருத்தர் காணாமல் போயிருக்காரு.
ம். ம்.
இவர் ஆதவ் அர்ஜுனுடைய அசோசியேட்டு, வாய்ஸ் ஆஃப் காமனில் இருக்கிறவர், கரூர்காரர், காணாமல் போயிருக்காரு. அவர்களிடம் இருந்த மெமரி கார்டுகள் இன்னும் ஒப்படைக்கப்படவில்லை.
ஓகே. அப்ப அது ஒரு முக்கியமான ஆவணமா இருக்க வாய்ப்பு இருக்கா அந்த வழக்குக்கு?
கண்டிப்பாக கண்டிப்பாக முக்கியமான ஆவணம் தான்.
ம்.
கொடநாடு வழக்கில் கொலை நடந்த போது பதிவு செய்யப்பட்ட தொலைபேசி பேச்சுக்கள் எப்படி முக்கியமான ஆவணங்களோ அதே மாதிரி இவர் வந்து 64 ட்ரோன் கேமராவில் எடுக்கப்பட்ட காட்சிகள் முக்கியமான ஆவணங்கள்.
ம். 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 ம்.
இது எப்படி எடப்பாடியை ஃபிக்ஸ் பண்ணுமோ அது போல் இது விஜயை ஃபிக்ஸ் பண்ணும்.
பெரிய பெரிய வழக்குகள்லாம் ஒரு மாதிரி பரபரப்பா ஆரம்பிக்குது. ஆனா அதுக்கப்புறம் அது என்ன ஆச்சுன்னே தெரியாம ஒரு மாதிரி சைலண்ட் ஆயிருது. இந்த வழக்கும் அதே மாதிரி ஒண்ணுமே இல்லாம சைலண்டா போயிரும் வாய்ப்பு இருக்கா?
அது வந்து எல்லாமே தம்பி அரசியல் தம்பி.
ம்.
உங்கள் வீட்டில் இருக்க கடுகு டப்பாவில் இருக்கக்கூடிய கடுகோட விலையை தீர்மானிக்கிறது கூட அரசியல் தான்.
ம்.
அது மாதிரி எல்லாமே அரசியல் தான், அரசியல் காரணங்கள் தான்.
ம்.
இப்போ கொடநாட்டில் வந்து அந்த டெலிஃபோன் ரெக்கார்டுகளை வந்து கொடுக்க வேண்டியது TRAI, telephone regulatory authority of India, TRAI யார் கையில் இருக்குது?
ம். India. மத்திய அரசு.
மத்திய அரசு கொடுத்ததுன்னா எடப்பாடி என்ன ஆவார்?
ம். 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 ஓகே.
அதனால் மத்திய அரசு கொடுக்கல. இப்போ சிபிஐ வந்து இவ்வளோ இன்வெஸ்டிகேட் பண்ணி ரெக்கார்டு எடுத்திருக்க, இது யார் கையில் இருக்கு?
மத்திய அரசு.
மத்திய அரசு கொடுத்தா விஜய் என்ன ஆவார்? இதுதான் அரசியல்.
ஓகே சார், ஃபைனல் கொஸ்டின். இப்போ தவெக வரக்கூடிய எலெக்ஷன்ல ஒரு மூன்றாவது அணியா வலுவா உருவாகுமா? டிடிவி, ஓபிஎஸ்ஓ இல்ல வேற யாரையோ சேர்த்து, அல்லது பாஜக கூட்டணிக்கு தான் போகுமா?
இதுக்கு பதில் வந்து நான் சீமான் ஸ்டைலில் தான் சொல்லணும். வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பில்லை.
ஓகே.
வந்து இவர் வந்து சீமானை வேணா சேர்த்துக்கலாம், விஜய் சீமான் அணியை சேர்த்துக்கிட்டு வேணா ஒரு கூட்டணி அமைக்கலாம்.
ம்.
இல்லை அன்புமணியை கொஞ்சம் ட்ரை பண்ணி பார்க்கலாம்.
ம். ம்.
அதை தாண்டி இவருக்கு வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பில்லை.
ம். ம். ஆனா டிடிவி தினகரனும் ஓபிஎஸும் டிஎம்கே டோரையும் ஓப்பனா தான் வச்சிருக்காங்க. அவங்கள நோக்கி போறதுக்கும் சில மூவ் நடக்குது அப்படின்னு செய்திகள்லாம் வந்தது. நீங்க அந்த விஷயம் இல்லவே இல்லைன்னு சொல்றீங்களா?
இல்லையே, நான் அப்படி சொல்லியே. ஓபிஎஸ் வந்து பாஷ்யம் பில்டர்ஸில் போட்ட முதலீடுகளுக்காக அவர் வந்து திமுகவோட நெருக்கமாக தான் இருக்காரு. ரெண்டு அதிமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் தாங்க திமுகவை புகழ்ந்தவங்க. ஒன்று செங்கோட்டையன், திமுக ஆட்சியை புகழ்ந்தவர் சட்டமன்றத்தில். இன்னொன்று ஓபிஎஸ். ரெண்டு பேரும் புகழ்ந்திருக்காங்க. அவங்க திமுகவோட இணக்கமாக தான் போகிறாங்க, திமுகவோட இணக்கமாக தான் இருந்தாங்க, இருப்பாங்க, இருக்கிற நிலையில தான் இருப்பாங்க அவங்க. அவங்க சப்போஸ் நாளைக்கு அதிமுகவுக்கே ஓபிஎஸ் வந்துட்டாலும் திமுகவோட லிங்கெல்லாம் அவர் கட் பண்ணவே முடியாது. ஏன்னா அவரோட இன்வெஸ்ட்மெண்ட் வந்து பாஷ்யம் பில்டர்ஸில் இருக்குது. பாஷ்யம் இருக்கிற வரைக்கும் ஓபிஎஸ்ஸால் திமுக விட்டு நவரவே முடியாது. ஸோ அது இருக்க தான் செய்யுது. ஸோ டிடிவி தினகரன் வந்து திமுகவை பாராட்டி பேசுறது என்ன பெரிய விஷயமா? அவர் யாரை வேணா எப்போ வேணா பாராட்டி பேசுவாங்கங்க. அவங்களுடைய கட்சிக்கெல்லாம் ஒரு விஷயம், ஒரு பாராட்டுன்றது இருக்கு. இப்போ எடப்பாடி வந்து பாராட்டி பேசினார்னா கேள்வி, அதிமுகன்னு இருக்க நீங்கள் எப்படி பாராட்டி பேசலான்னு வரும். ஓபிஎஸ்க்கும் செங்கோட்டையனுக்கெல்லாம் என்ன இருக்கு? ரைட்டா? எதை வேணா பேசலாம், எப்படி வேணா பேசலாம்.
டிஎம்கே இவங்களை வந்து கூட்டணிக்கு கொண்டு வர்றதுக்கு எதுவும் முயற்சி பண்றாங்களா? எக்ஸ்பேண்ட் பண்றதுக்காக அலைன்ஸை?
இன்னைக்கு கூட சின்னசாமி போய் சேர்ந்திருக்காரு.
ம்.
ரைட்டா? இந்த சின்னசாமி யாரோட இருந்தவர்? சசிகலாவோட இருந்தவர்.
ம்.
அவர் போய் சேர்ந்திருக்காரு. இது மாதிரி நிறைய பேர் போய் சேருவாங்க. இது ஒரு ட்ரேட் ஆயிடுச்சுங்க. இப்போ மனோஜ் பாண்டியன் போய் சேர்ந்தது 20 கோடி ரூபா.
ம்.
அவர் கொடுத்துருக்காங்க. அடுத்து வைத்தியலிங்கம் போய் சேர இருந்தார், அவருக்கு 25 கோடி ரூபா பேசியிருந்தாங்க. அவர் இங்கே பேசிட்டு ஏடிஎம்கேல போயிட்டு அங்கே எனக்கு 25 கோடி ரூபா தராங்க, 50 கோடி ரூபா தந்தீங்கன்னா நான் ஏடிஎம்கேக்கு வரேன்னு சொன்னார். நீ போப்பா உன் வேலையை பார்த்துக்கோ, அந்த 25 கோடியை வாங்கி செட்டில் ஆகிக்கோன்னு சொல்லி அனுப்பிச்சிட்டாங்க ஏடிஎம்கேல. ரைட்டுங்களா? இது எல்லாமே இப்போது இந்த பழைய அதிமுக காரங்க வந்து கட்சி மாறுறது அணி மாறுறதுன்றது ஒரு மிகப்பெரிய வியாபாரம். கோடிக்கணக்கான ரூபாய், 30 கோடி ரூபாய் வாங்கியிருக்காரு செங்கோட்டையன் தவெக கிட்ட. சேகர் பாபு வந்து பேசின உடனே ஒரு பேரம் உருவாயிடுச்சு அங்கே. 30 கோடி ரூபா கொடுத்துருக்காங்க அவருக்கு. 30 கோடி ரூபாய் ஆதவ் அர்ஜுன் ரெட்டி கிட்ட வாங்கிட்டு தான் போய் சேர்ந்துருக்காரு. ஸோ இது அவர் ஏற்கனவே 5000 கோடிக்கு மேலே வச்சிருக்காரு. ஒரு டாலர் 50 ரூபாய் இருக்கும்போதே ஊழல் பண்ணவர். மொத்தம் 7 கேஸு அவர் மேலே. அது இல்லாமல் வாச்சாத்தி, வீரப்பன் கொடுமைகள், மலைவாழ் மக்களுக்கு பண்ண கொடுமைகள் எல்லாமே, அது இல்லாமல் பர்சனல் விஷயங்கள், ஏகப்பட்டது விஷயங்கள் இருக்கு. ஸோ இதெல்லாமே வந்து ஒரு ட்ரேடு. அதிமுக தலைவர்களை பொறுத்த வரைக்கும் இது ஒரு மிகப்பெரிய வியாபாரம், தங்களை தாங்களே வித்துக்கிறது.
அதிமுகல அதிருப்தியில இருந்த பல தலைவர்கள் வந்து திமுகவை நோக்கி தான் வந்தாங்க. கேட்டா தாய் கழகம்னு சொன்னாங்க, திராவிட கொள்கை அப்படிங்கிற விஷயத்த சொன்னாங்க. செங்கோட்டையனை மட்டும் எப்படி டிஎம்கே மிஸ் பண்ணாங்க? அல்லது அவர் எதனால தவெகவை நோக்கி போனதுக்கு காரணம் என்ன?
தாவேக்கால ஒரு ஹையஸ்ட் ஆஃபரு. இன்னொன்று, செங்கோட்டையன் வந்து ஒரு சட்டமன்றத்தில் ஒரு முறை கலைஞரை தாக்குதலில் ஈடுபட்டார்னு ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. கலைஞரையே நேரடியாக தாக்கினார் சட்டமன்றத்தில் அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. கலைஞரை நோக்கி செங்கோட்டையன் தாக்கினார்னு ஒரு குற்றச்சாட்டு. ரெண்டாவது, முழுக்க முழுக்க திமுகவை எதிர்த்தவங்க, ரைட்டுங்களா? அப்புறம் இப்போ திமுகவில் வந்து சேகர் பாபு மட்டும்தான் செங்கோட்டையனுக்கு ஃபேவரபுளாக இருந்தார். ஏன்னா சேகர் பாபு மதுசூதனனுடைய மச்சான், மதுசூதனும் செங்கோட்டையனும் ரொம்ப நெருக்கம், ரைட்டுங்களா? ஜெயலலிதாவுடைய பர்சனல் வேலைகள்லாம் நிறைய செங்கோட்டையன் பண்ணி கொடுத்துட்டு இருந்தார். அந்த கொடநாடு எஸ்டேட்டோட ஓனரை மிரட்டினது, பிரிட்டிஷ்காரனை மிரட்டினது, சந்திரலேகா மேலே ஆசிட் வீச்சில் மதுசூதனன் ஈடுபட்ட போது அவரை காப்பாற்றினது, அந்த வேலைகள் இதில் எல்லாத்துலேயும் ஈடுபட்டுக்கிட்டு இருந்தார். ஸோ அந்த அணைப்பில் தான் வந்து சேகர்பாபு வந்து செங்கோட்டையனை காப்பாற்றணும்னு ட்ரை பண்ணார், திமுகவுக்கு கொண்டு போகணுன்றதுக்கான முயற்சி பண்ணார். ஆனால் செங்கோட்டையன் அதை புத்திசாலித்தனமாக அந்த பேச்சுவார்த்தையை வந்து அவர் ஃபோட்டோ இருக்கான்னு கேட்டார் ப்ரெஸ் மீட், ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில். எல்லா பத்திரிகையாளரும் பார்க்கும்போது தானே சபாநாயகர் அறையில் போயிட்டு சபாநாயகர் ரூமுக்கு பக்கத்தில் ரூமில் உட்காந்து சேகர் பாபு பேசுகிறாரு, ரைட்டா? ஒரு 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 ஆணும் பெண்ணும் நள்ளிரவில் தங்களது அறையை தாழ்பால் போட்டால் அவர்கள் பைபிள் படிப்பதில்லை, பைபிள் படிப்பதில்லை. பைபிள் படிப்பதற்காக நள்ளிரவில் ஒரு இளம் ஆணும் பெண்ணும் தனது அறையை தாப்பால் போடுவதில்லை என்பது ஒரு பெரிய பழமொழி. அது மாதிரி சேகர் பாபு வந்து பேசுகிறாருன்னா திமுகவுக்கு கூப்பிடாம வேற எதுக்கு வந்து சேகர் பாபு பேசுகிறாரு, ரைட்டா? அப்போ திமுகக்கான ஆஃபர் இருந்து அதை மறைக்கிறார்ல இவர். தவெகவுக்கு போனப்புறம் ஃபோட்டோ இருக்கா உங்ககிட்ட அப்படின்னு மறைக்கிறார்ல.
அப்போது இவருக்கான ஆஃபர் இருக்கிறதுனால தான் அவர் டைவர்ட் ஆகி அதை காமிச்சு பணம் வாங்கியிருக்காரு. அவர் ஒரு 30 கோடி வாங்கியிருக்காரு. இத்து போன ஒரு சரக்கு, எந்த விதமான செல்வாக்கும் இல்லை, யாரும் கிடையாது. அந்த ஒன்றியத்தை தவிர அவருக்கு செல்வாக்கே கிடையாது. அவருக்கு போயிட்டு ஒரு 30 கோடி ரூபா விஜய் கொடுக்குறாருன்னா, ஆதவ் அர்ஜுன் ரெட்டி மூலமாக விஜய் கொடுக்குறாருன்னா கசக்கவா செய்யும்? இந்த காலத்தில் யாருக்கு பணம் வேணான்றாங்க?
ம், ம்.
கசக்காது. அவன் வாங்கிட்டார்.
ஓகே சார், பல விஷயங்கள் குறித்து ரொம்ப விரிவாக பேசுனீங்க, ரொம்ப நன்றி.
வாய்ப்பளித்ததற்கு மிக்க நன்றி.